இருபது அட்டாச்மெண்ட்ஸோட ஒரு இந்தியன் மேக் ப்ராடக்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இருக்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓட்டியிருக்காரு சார். ஒரு கஸ்டமர் இந்த இன்ஜினை வச்சு நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓட்டியிருக்காரு இது வரைக்கும்.
நாலாயிரத்தி ஆ ஓகே
அவர் எனக்கு வந்து நானூறு மணியே தாண்டினதே கிடையாது அப்படிங்கிறாரு. ஆ இதுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குதுங்க சார் நம்ம சைடு.
ஓகே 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 ஏ எவ்வளோ வரைக்கும் லோன் கிடைக்குங்க நமக்கு?
ஆமாங்க சார். பேங்க்கில் நீங்கள் சார் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேர்த்துக்கும் கொடுத்துட்றாங்க. இல்லை நான் வந்து ட்ராக் ரெக்கார்டு நல்லா இருக்குது, ஏற்கனவே நான் வந்து இப்போ ஃபைனான்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கன்னா உங்கள் ட்ராக் ரெக்கார்டை பார்த்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கொடுத்துருக்கோம்.
செவன்
இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இவி போட்டுக்கிருக்கோம் சார்.
இவி
இவி கரெக்டாக ஆறு மணி நேரம் ஓடுறது மாதிரி இப்போ ரெடியாக இருக்குதுங்க சார்.
ஓகே
நம்ம எந்த ஒரு தடத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து பாருங்க, நம்ம மண்ணுலேயும் போய்க்கலாம், ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா போய்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரோட்டில் டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ரப்பர்னால அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். யாரையும் பார்த்தீங்கன்னா எதுவும் குறையும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இதில் ஒரு இன்னொன்று எதனாச்சுங்க, போகிற வழியில் ஏதாவது தடுப்புகள் இருந்துச்சு, ஏதாவது மண்ணுக்கு மேடுகள் இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கெட்டை வச்சாலே நீங்கள் டோசிங் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆ சைனா மார்க்கெட்டோ வெளியில் இருக்க மார்க்கெட்டோ பார்த்தீங்கன்னா சீப்பாக இருக்க மார்க்கெட்டு. நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் எடுத்து நம்ம செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த ரேஞ்ச் கொடுக்க முடியுங்க சார்.
ஓகே
மற்றவங்க பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணுறவங்க கூட அதிக லாபத்துக்கு கொடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸை ஈக்குவல் பண்ணி நம்ம நம்ம ஃபீல்டில் நம்ம இந்தியா மார்க்கெட்டில் இருக்க சந்தைக்கு தகுந்தாப்புல நம்ம கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இருங்க இருங்க,
ஓகே. ஓ, இது ஃப்ரண்ட்டு.
நான் சொல்கிறது மட்டும் ஒரு நிமிஷம் செஞ்சீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் பழக்கி விட்டுருவேன் நான்.
Ah ஓகே,
ரைட்டுங்களா? இதுதான் சார். இந்த லிவர் மட்டும் யூஸ் பண்ண போறீங்க. கொஞ்சம் use bucket close, bucket open, bucket close.
bucket open. Oh, left right, left bucket close, right bucket open.
ஆமாம் ஆமாம், நம்மளை விட்டு வெளியே தள்ளணும்னா வெளியே போக போகுது, உள்ளே எழுதிங்கன்னா உள்ளே வரப்போகுது. சுற்றி வாங்க, சுற்றி வாங்க. ஓப்பன் பண்ணுங்க பக்கெட், பக்கெட் ஓப்பன் பண்ணுங்க.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் கூட சொல்லுவேன். என்ன கண்டென்ட்னா, அதாவது நம்ம நாட்டு தயாரிப்பு, ஓகேங்களா? நம்ம மக்கள் கைப்பட செஞ்சு தயாரித்த ஒரு விஷயத்தை தான் நம்ம காட்ட போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு குட்டி மிஷின், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இருபது அட்டாச்மெண்ட்ஸோட ஒரு இந்தியன் மேக் ப்ராடக்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேலைகளை சுலபமாக்கக்கூடிய ஒரு பத்து பேர் இருக்காங்களா, அவங்களுடைய வேலைகளை சுலபமாகக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இதிலே வந்து டீசல் இருக்குது, பெட்ரோல் இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா ஈவியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எங்கே என்ன பண்ணுறாங்க, இது என்னென்ன யூஸ் ஆகுது, அதாவது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோ. ஸோ ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாதீங்க, வாங்க எடுக்க போகலாம். நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இன்ட்ரோவில், அதாவது வேலைகளை சுலபமாக்கக்கூடிய ஒரு மிஷின், அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் வந்திருக்கும் டைரக்ட். ஓகேங்களா சார்? வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார், நம்ம இடம் எங்கே இருக்குது, நம்ம என்ன பண்ணிட்டுருக்குறோம் சார்?
சார், நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டிங்கிற கிராமங்க சார்.
ஓகே ஓகே.
இது திண்டுக்கல் டு பழனி ரோட்டில் எஸ்எம் காலேஜ்லேருந்து உள்ளே வந்தோம்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குங்க சார்.
ம்
நம்மளது TOMGO agro machines private limited.
okay okay okay.
என்னோட பேர் தாமஸ். என்னோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா TOMGO agro machines private limited. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு விவசாயிகளுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டு, மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா வகையான அந்த எர்த் மூவிங் எக்யூப்மெண்ட்டை பூரா பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் எக்ஸ்கவேட்டர் புதுசாக பண்ணியிருக்கோம் சார்.
Okay.
எக்ஸ்கவேட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மினி எக்ஸ்கவேட்டர் நம்ம மட்டும்தான் சார் இது மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
First Okay okay okay.
First time. ஆமாம் சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி தான் நம்ம பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் நம்ம மட்டும்தான் சார் நம்ம இதில் பண்ணிக்கிருக்கோம் சார்.
இப்போ ஆக்சுவலாக இம்போர்ட் பண்ணுற மிஷினுக்கும் நம்ம மிஷினுக்கும் என்ன சார் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது?
ம் இம்போர்ட் பண்ணுற மிஷின் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் தான் யூஸ் பண்ண முடியும் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து.
ஓகே ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க யாரை நம்பி இருக்க முடியும்?
வெளியே இருந்தால் அதை இம்போர்ட் பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து தான் நம்பி இருக்க முடியும்.
வெளியே இருந்து அங்கே இருந்தால் வர வேண்டியது இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நான் ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கஸ்டமர் எனக்கு வந்து நம்ம கம்பெனிக்கு வந்திருந்தாங்க.
ஓகே.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே கிடையாது. என்ன நீங்கள் எப்படி நீங்கள் இம்போர்ட் பண்ணி தான் நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேரில் வந்து தான் பார்ப்பேன் அப்படின்னாரு. தாராளமாக வாங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம் ம் ம்.
அவங்க நம்ம சைடில் வந்து பார்த்துவிட்டு அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. எப்படின்னா அவங்க தான் கஸ்டமரே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவர் இம்போர்ட் பண்ணியிருக்காரு இருபது மிஷினை இம்போர்ட் பண்ணி அவர் சேல் பண்ணியிருக்காரு.
ஓகே
ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் போன லக்கம் பூரா ஏதாவது ஒரு கோளாறுனால வண்டி நின்றுக்கிட்டே தான் இருந்திருக்குது. எந்த வண்டியுமே ஓட கிடையாது.
ஓகே ஓகே. ம் ம்.
ஏதாவது ஒரு ஸ்பேர் போக அது அதோட நின்ற இப்படியே தான் போய்க்கிட்டு இருக்குது. எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினுக்கு தேவையானதுன்னா சர்வீஸ் சர்வீஸ் இருக்குன்னா ஸ்பேர்ஸ் கிடைக்கணும்.
சர்வீஸ் கரெக்டாக பண்ணோம். ம் ம் ம்.
அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மற்றது எல்லாமே கேட்பாங்க.
ஆமாம்.
ஆமாம், வண்டி ஓடுறதெல்லாம் அப்புறம் தான். ஏன்னா போகிற இடத்துல போய் நின்றுக்குச்சுன்னா அவங்களுக்கு என்ன ஸ்பேர் போகணும் என்ன வேணுங்கிறது தெரியாது. அதுக்காக தான் சார் நம்ம இந்தியா ப்ராடக்ட், நம்ம நாட்டு ப்ராடக்ட்டை நம்ம பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்புறதுக்கு காரணமே.
சூப்பர்.
ஆ
ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறீங்க இந்தியா ப்ராடக்ட்டு நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம், ஸ்பேரில் நம்மகிட்டே கிடைக்கும், அதனால் பயப்பட தேவையில்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
பட் ஆக்சுவலாக இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுது சார் இந்த மிஷின்?
ஆ இது விவசாயிகளுக்கும் யூஸ் ஆகுதுங்க சார். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லா வேலையுமே பார்க்க முடியும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலைகளை செய்ய முடியாத அந்த விவசாயத்திலே பார்த்தீங்கன்னா பாக்கு, வாழை, ஏலக்காய், அந்த மாதிரி இடத்துகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஆள் கிடைக்கிறது கிடையாது.
ஆமாம், ஒரு இது மாதிரி. ஆ ஆ ஆ ஆ கரெக்டு.
ரிஸ்க்கான மழை இருக்க ஏற்றங்களில் பார்த்தீங்கன்னா ஆள் வேலை செய்கிறது கிடையாது. அது மாதிரி இடத்துலலாம் மூணு அடி உள்ள மூணு மூணு இதோட அகலம் பார்த்தீங்கன்னா மூணு அடி ரெண்டு இன்ச்சு தாங்க சார். அப்படிங்கிறப்ப போகிற வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான இடத்துல கூட போய் அந்த வேலைகளை பூரா முடிச்சுட்டு வர முடியுங்க சார்.
ம் ம். பூந்து போயிட்டே இருக்கும். ஆ ம் ம். ஓகே ஓகே.
ஆமாங்க. இப்போ காப்பி எஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா யானை வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையை செய்யக்கூடியது தாங்க சார். ஒரு யானையோட பவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மிஷினில் நம்ம எடுத்துக்கலாம் சார்.
மிஷினில் நம்ம கொடுத்துருக்கோம்.
அதுதான் சார்.
ஆக்சுவலாக இது எதில் சார்? அதாவது டீசலு, பெட்ரோலு, கேஸுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
ஸோ ஆக்சுவலாக எல்லாமே இருக்குங்களா?
ஆ சார், இது வந்து பெட்ரோல் இருக்குது சார், டீசல். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது பெட்ரோல், இது டீசல், இது பெட்ரோல், இது டீசல்.
ஓகே. இது பெட்ரோல், இது டீசல். ஓகே
ஆமாங்க. கஸ்டமர் என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மாற்றங்கள் பண்ணி தர்றோங்க சார்.
ஓகே. இப்போ பெட்ரோல் இன்ஜின், டீசல் இன்ஜின் போகும்போது என்ன வேரியன்ட் இருக்குங்க?
ஆ சார், இது வந்து பெட்ரோலை பொறுத்த அளவுக்கு நம்ம பதினாலு ஹெச்பி இன்ஜின் போடுவோங்க சார்.
ஓகே.
பன்னெண்டு ஹெச்பி தான் நம்ம ஆனால் போட்டிருக்க டிஆர் டுவெல் நம்ம கம்பெனியோட இதுக்கு.
ம் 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 ம். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா டென் ஹெச்பி இருக்குது சார், டுவெல் ஹெச்பி இருக்குது டீசலை பொறுத்தளவுக்கு.
டீசல். ம் ம் ம்.
ஆமாங்க சார், நல்ல பவராக இருக்கும். இதோட மைலேஜ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுதான் சார் அதோட மகிமையே.
Correct correct correct.
ஆமாங்க சார்.
ம்.
இந்த ம மைலேஜ்னு பார்த்துக்கிறப்ப இந்த பெட்ரோல் ஒன்றரை லிட்டர் அடிக்குது மணிக்கு. அதே இது பார்த்தீங்கன்னா அந்த டீசலை பொறுத்தளவுக்கு வெறும் ஐநூறு மில்லியிலேருந்து எழுநூற்றம்பது மில்லி தான் சார் போகுது.
ஹேய், டீசலு.
ஆமாங்க.
அப்போ நிறைய இதுதான் போகும்.
ஆ இதுதான் போகும் கண்டிப்பாங்க.
நிறைய மூமெண்ட் டீசல் தான். சூப்பர்.
ஆமாங்க சார். அதே மாதிரி ஒரு நாள் முழுக்க ஓட்டுறாங்க, ஒரு கஸ்டமர் ஓட்டுறாங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா செலவில் ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டுறாங்கன்னா, ஆனால் வாடகைக்கு பாருங்கள் எவ்வளோ ஓட்டிக்கிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி
ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான்.
சார் ஒரு மணி நேரத்துக்கு இன்றைக்கி ஒரு மணி நேரத்துக்கு நான் சொல்கிறேங்க சார், ஏழ்நூறுவாய்க்கு ஓட்டிக்கிருக்காங்க.
ஒரு மணி நேரத்துக்கு, சாரி, ஒரு மணி நேரத்துக்கு. ம்.
ஆறுநூறு டு எழுநூறு ஓட்டிக்கிருக்காங்க.
ஏழ்நூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் வருது. ஆ ஆ ஆ.
ஆமாங்க, அறுநூறு டு எழுநூறு ஓட்டிக்கிருக்காங்க. பத்து மணி நேரம் ஓட்டுறாங்கன்னா ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரம் ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஓட்டுறாங்க.
ம் ம் ம். அடேங்கப்பா.
ஆனால் செலவுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா செலவு தான் ஆகுது.
இது பத்து மணி நேரம் ஓட்டுனா?
அப்போ உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு லாபம் கிடைக்குது.
ம். அதான்
ஆமாம், அப்படியே அது பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஒரு முப்பது நாளைக்கு கணக்கு போட்டிங்கன்னா மூவாயிரம் பதினெட்டு.
கரெக்ட். என்னாச்சுங்க?
ஆமாங்க.
ஆ,
ஆனால் வண்டியோட காசு பாருங்கள், எத்தனை மாதத்தில் எடுத்துடலாம்? ஒரு நாலு மாதத்தில் எடுத்துகிட்டு போயிடலாம்.
தாராளமாக எடுத்துல நாலு அஞ்சு மாதம், அதிகபட்சம் அஞ்சு மாதம்.
ஆ அந்த மாதம் அஞ்சு மாதத்தில் எடுத்துடலாம் சார்.
ம் ம் ம்.
அதே மாதிரி எனக்கு இன்னொன்று நான் சொல்கிறேன் சார், நம்மளோட வண்டியோட ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டில் நம்ம பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அந்த வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் கொடுக்கணுங்கிறதுக்காக ரெண்டரை லட்சம் ரூபா அப்படி ப்ரைஸ்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு.
ரெண்டரை லட்ச ரூபாயிலேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த வண்டிக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வண்டியை கொடுக்கணும், நம்ம தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்ஜெட்டில் வண்டிகளை நம்ம தயார் பண்ணிக்கிருக்கோம் சார். அதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னாங்க, ஒரே மாதிரி ஒரே மாதிரி போல்ட்லாம் போட்டிருப்போம் பாருங்க, ஒரே மாதிரி இருக்கும்.
ம். ஆமாங்க, போல்ட் ஒரே மாதிரி இருக்குது. ஓகே.
சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாங்க.
Pin, bush, seal, piston, gland, hose, adapter, bolt nut எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மாதிரி கொண்டு வந்துடுறோம்.
Okay ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா ஒரு தெரியாத கஸ்டமர், ஒரு மெக்கானிக்கல் நாலேஜ் இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
ஒரு மெக்கானிக்கல் நாலேஜ் இல்லாதவங்க ஓட்டிக்கிருக்காங்க, திடீர்னு ஒரு போல்ட் கட்டாதனால அவங்க எடுத்து போட்டுக்கலாம்.
ஓகே.
ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் சார்.
இது நம்மளே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமே.
எல்லாமே சொல்லி கொடுத்துட்றோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே. ம் ம்.
அது யூடியூப் நம்ம சேனல் இருக்குது, யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு விட்டுறோங்க சார்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீல் ஒரு சீல் நம்ம கொடுத்துருவோம் சார், ஸ்பேராக கொடுத்துட்றோம்.
ம் ம் ம்.
அதே சீல் தான் இதுக்கு வரப்போகுது, இதுக்கு வரப்போகுது, இதுக்கு வரப்போகுது.
ஓகே.
வேறு எங்கேயாவது அது மாதிரி இப்போ எந்த வண்டியில கிடைக்குங்களா?
இல்லையே, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாங்க, எந்த வண்டியில எந்த வண்டி எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாதுங்க சார். அதே மாதிரி ஒரு போல்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒரே போல்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே, கரெக்ட்.
அப்போ ஒன்று ஸ்பேர் வச்சுக்கிட்டா போதுங்க, ஒரே ராடு தான்.
ஆமாம் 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 ஆமாம். ஓகே,
ஹோஸும் பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி ஹோஸ் தான் இருக்கும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் சார்.
ஒரே மாதிரி தான் இருக்குது. கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை.
கன்ஃபியூஸ் ஆகவே தேவை கிடையாது.
ஓகே ஓகே.
ஆமாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா பொருட்கள் பாருங்க, எல்லாமே இதெல்லாம் நம்ம இந்தியாவில் இருந்து இதாகிறது தான்.
இல்லை, ஹெவியாக இருக்குது. நான் வந்தோன்னே பார்த்தேன், ஃபஸ்ட் இதுதான் பார்த்தேன்.
ஆமாங்க சார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நல்லா ஹெவியாக இருக்குது.
ஆமாங்க சார். மற்ற வண்டிகளை இம்போர்ட் பண்ணுற வண்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு ஆடும், அந்த வேலையில கிடையவே கிடையாது.
ஆடும். ம் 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 ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோங்க சார்.
ஓகே. ஆமாங்க, இதுவும் நம்ம சேஃப்டி முக்கியம் இல்லையா? உட்காரவங்க சேஃப்டியுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
ஓகே.
அதே மாதிரி சீட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஹெவியாக போட்டிருப்போங்க சார்.
ம்.
ஆமாங்க,
அந்த வைப்ரேஷனுக்கு பேக் பெயின் வராமல் இருக்கிற அளவுக்கு சீட் இருக்குது.
கண்டிப்பாக பண்ணியிருப்போம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்ல பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்டீல் இருக்கும் சார், வெளியில தான் ரப்பர், உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் இருக்குதுங்க சார், கவ கவையாக இருக்கும்.
ஓகே. ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போக மூவ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த இது இருக்காது.
ஓகே.
ரப்பர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீ கல்லு டயர் யூஸ் பண்ணுற மாதிரி தான்.
ஆ மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கல் வெட்டுது அந்த மாதிரி இப்போ டயத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோங்க சார்.
ஓ, என்ன ஆப்ஷனுங்க?
ஆமாங்க, நாங்கள் இதில் வந்து செயின் போட்டு கொடுத்துருவோம் சார். செயின்னா நீங்கள் லிங்க் செயின் போட்டு கொடுத்துருவோம், லிங்க் செயின் போட்டு கொடுத்துருவோம்.
ரப்பருக்கு பதிலா அந்த லிங்க் செயின் போட்டுக்கலாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா லிங்க் செயின் தான் மேலே இருக்கிறது தெரியும், உள்ளே இருக்கிறது அப்படியே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ப்ளஸ் என்ன, நீங்கள் லிங்க் செயின்லேயே பட்டா ஓட்டு தர சொன்னீங்கன்னா பட்டா ஓட்டு தந்துருவோங்க சார். உங்களுக்கு எந்த காலத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிசைனில் நாங்கள் வந்து செலவழிக்காமல் என்ன பண்ணி தர முடியுமோ அதை பண்ணி தந்துருவோம் சார்.
Super.
உங்களுக்கு ஒரு ஐடியாவும் நாங்கள் சொல்லி தந்துருவோம்.
Right, அதுதாங்க முக்கியம் எங்களுக்கெல்லாம், அதுதானே முக்கியம்.
ஆமாங்க, எப்படி செலவழிக்காமல் உங்களால் ஓட்டணும் அப்படிங்கிறது தான் எங்களோட தான் இருக்கும்.
Okay. But light, night work பண்ணுறதுக்கு லைட்டு, ஃபேனு.
ஆமாங்க sir. light fan இருக்குதுங்க சார். ஆமாங்க, நீங்கள் any time twenty four hours ஓட்டினாலும் உங்களுக்கு ஓடக்கூடிய வகையில் தான் சார் நம்ம த தயாரிப்புகள்லாம் இருக்கும்.
ஓகே, சூப்பருங்க.
ஆமாம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்க இந்த டீத் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நீங்கள் இம்போர்ட் பண்ணிங்கன்னா, இம்போர்ட் வண்டி போனீங்கன்னா அவங்க டீத் தான் யூஸ் பண்ணி ஆகணும்.
ஆ,
ஒவ்வொரு டைம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் அது தேஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் சின்னதாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எக்ஸ் எக்ஸ்கவேட்டர் இப்போ பேக்கலோடர் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ மார்க்கெட்டில் இருக்க பேக்கலோடர் அந்த இதுக்கு உண்டான ச இதுதாங்க சார், டீத்து தாங்க சார்.
ஆமாம். ம் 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 டீத்து.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போய் நீங்கள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்,
எங்களை தேட வேண்டிய அவசியமே கிடையாது.
okay. Right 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 right.
TVS bolt தான் இருக்குது, அதை நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம்.
எல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயந்தான்.
காஸ்மெட்டிக் கன்னியாகுமரி எங்கள் பொருட்கள் கிடைக்காத இடமே கிடையாது, அந்த மாதிரி இருக்கும். ஏற்கனவே இருக்க பேக்கோலோட ஸ்பேர்ஸ் கம்பெனிலே போய் வாங்கினீங்கன்னாவே போதும், இதில் போனீங்கன்னாவே எல்லா இடமும் கிடைக்கும்.
ரைட், சூப்பர். இப்போ ஸ்பேர் இருக்கிறத வச்சு தான் நம்ம இது மேக் பண்ணிக்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க சார்.
அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
அப்படியே ரொம்ப ஈஸியாக தான் சார் இருக்கும். இதே அப்படி தூக்கிட்டோம்னா ஓப்பன்லேயே இருக்கும், ஓப்பன் ஆகி போயிடும்.
ஓகே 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 ஓகேங்க ஓகேங்க.
ஆமாங்க, ரொம்ப இதில் டீசல் ஊற்றிட்டு நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஆக்சுவலாக இந்த இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓட்டியிருக்காரு சார். ஒரு கஸ்டமர் இந்த இன்ஜினை வச்சு நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓட்டியிருக்காரு இது வரைக்கும்.
நாலாயிரத்தி ஆ ஓகே,
அவர் எனக்கு வந்து நானூறு மணியே தாண்டினதே கிடையாது அப்படிங்கிறாரு. ஆமாங்க, ஒரு மணி நேரத்துக்கு நானூறு மணியே தாண்டினதே கிடையாதுங்கிறாருங்க சார்.
நானூறு மில்லி.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது அந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் தான் சார் இது.
ஓகே. இல்லை, அப்படி தான் இருக்கணுங்க.
ஆமாங்க,
ஏன்னா வந்து நம்ம ஒரு ஒரு இதை வந்து மிச்சப்படுத்தணும் தான் நம்ம ஒரு பொருளே வாங்குவோம்.
ஆமாம் ஆமாங்க சார்.
அப்படி தான் நல்லது.
ஒரு கண்டிப்பாக சார்.
ஆக்சுவலாக பெட்ரோல் சொல்லவே இல்லைங்களே இன்னும்.
பெட்ரோலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து அது வைப்ரேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது ரெண்டு காரணத்துக்காக மட்டும் தான் அந்த இதுக்கு போயிடுறாங்க.
Petrol engine. Ah ah right right. Okay okay.
ஆமாங்க. அதே மாதிரி ஒரு
But ஆக்சுவலாக இதே வந்து சவுண்டு வரல, சவுண்டு வரல.
சவுண்டு வராது, அவ்வளோ ஒன்றும் பெருசாக வராதுங்க சார்.
ம் ம் ம்
ரெண்டு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். சில பேர் அப்படி விரும்புவாங்க.
ஓகே,
பெட்ரோல்னா எனக்கு வந்து பெட்ரோல் தான், கார் பெட்ரோல் எடுக்கிறாங்க, அது மாதிரி தாங்க சார்.
அதான் அதாங்க, சைலண்ட்டாக மூவ் பண்ணுன்ட்டு.
அந்த ஒரு காரணம் தாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. இதுக்கு எக்ஸ்ட்ராஸ்லாம் என்ன சார் வருது? இப்போ வந்து நீங்கள் இது கொடுத்துருக்கீங்க, இதுக்கு இதுக்கு மேலே வேறு நம்ம ஃபிட்டிங்ஸ் இருக்கா?
ம் சார், இதில் வந்து இருபது வகையான அட்டாச்மெண்ட் மாற்றிக்கிற மாதிரி நம்ம கொடுத்தோம்.
அட்டாச்மெண்ட்ஸ். ஓகே
அட்டாச்மெண்ட் இருக்குது சார், பிரேக் இருக்குது சார், ட்ரில்லிங் பண்ணுறது இருக்குது, கிளாம்பு இருக்குது.
ஓகே
நீங்கள் இப்போ ஒரு மஞ்சள் கிழங்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பிடுங்கி இது பண்ணணும்ல சார், அலசணும்லாங்க சார். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதிலே அட்டாச்மெண்ட் கொடுத்துட்றோங்க சார்.
ஓகே.
ஆமாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க பறிச்சோன்னே அப்படி ஒரு அலச அலசிட்டு அப்படி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
இப்போ யார் யாருக்கு என்னென்ன வேலைக்கு தேவையோ அதுக்கேற்ற அட்டாச்மெண்ட்ஸ் வந்துடுது.
தாராளமாக பண்ணலாம் சார். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு தேவைன்னா உள்ளே போய் வீடுகளுக்குள்ளே போய் பிரேக்கர் உடைக்கணும், உடச்சி செவுரெல்லாம் உடச்சி வெளியே எடுக்கணும், ஒரு அஸ்திவாரம் எடுக்கணும், செப்டி டேங்க் எடுக்கணும், ஆ அங்கனக்குள்ளே இருக்க பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலவைகளுக்கு மண்ணள்ளி போடணும்.
ஓகே. ஆமாம், உடைக்கணும். ம், கரெக்டு.
இந்த மாதிரி வேலைகளுக்கு அப்படியே அங்கனக்குள்ளே இருந்துட்டு ஒரு பத்தாள் இருக்கிற மாதிரி வேலைகளை பார்த்துட்டு போய்க்கலாம் சார்.
ம் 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 ம்.
அதே இது நீங்கள் விவசாயம் எடுத்துக்கிறீங்க, ஒரு டிராக்டருக்கு மண்ணை குப்பை எழுதி போடணும், எவ்வளோ நேரத்தில் அள்ளி போடணும்? இதை இதே இந்த பக்கெட்டை வச்சு அள்ளி போட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் அள்ளி போடுறதா அப்படின்னு நினைப்பாங்க நினைப்பாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா பெரிய பக்கெட் கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம். ஓகே. இதில் இதில் பெரிய வெயிட் போட்டுக்கலாம்.
அதில் பெரிய பக்கெட் போட்டு கொடுத்துருவோம் லோடிங் பக்கெட்டுக்காக.
ம் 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 ம். ஓகே.
ஆமாங்க. நீள அகலங்களை கூட்டுறதோ குறைக்கிறதோ உங்களுக்கு என்ன தேவையோ பார்த்தீங்கன்னா எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். ஏன்னா வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிருக்கோம், கஸ்டமைஸ் பண்ணிக்கிருக்கோம்.
கஸ்டமைஸ். ஏன் நம்ம வண்டியே நமக்கு தேவை மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆ கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துக்குள்ளே இறங்குறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வாங்குறாங்க.
ஓகே.
ப்ளஸ் கிணறு வெட்டக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக விரும்பி வாங்குறாங்க.
ம் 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 ம்.
ஆமாங்க சார். அப்படியே அவங்களுக்கு ஒரு தடவை இன்றைக்கி கிணறு வெட்டுறதுக்குலாம் எவ்வளோ நான் எவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்கன்னா சார், ஒரு ஆறு ஆள் வச்சுக்கிறாங்க சார். ரெண்டு கூடை எடுத்து போகிறது அது இதுக்குன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுவா அன்றைக்கி கூலி வாங்குறாங்க.
ஒரு ஆளுக்கு
ஆமாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினை இறக்கி விட்டா ஆப்ரேட்டர் ஒருத்தர், அந்த கூடையை வாங்கி வைக்கிறவர், அந்த மாட்டி விடுறதுக்காக ஒருத்தர், ரெண்டே பேர் தான்.
ரெண்டே பேர் போதும். ஆ
அப்போ அவங்களுக்கு எவ்வளோ நாலு பேர் மிச்சமாகிறப்ப ஒரு நாளைக்கு அவங்களுக்கே ஆறாயிரம் ரூபா மிச்சமாகுது.
Correct correct correct.
ஆமாங்க. ஆறாயிரம் ரூபா மிச்சமாகிறது மட்டும் அப்படிங்கிறப்ப கிணறு வெட்டுறோட ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டபுள் ஆயிருது.
அதிகமாகும்.
ஆமாங்க சார். ஏன்னா ஆமாங்க சார், ரெண்டு மூணு லோடு நாலு லோடு தான் சார் டிராக்டருக்கு போடுறது.
சோர்வு இல்லாமல் எடுத்துகிட்டே இருக்கலாம்.
அதில் எட்டு லோடு பத்து லோடு போட்டுறாங்க சார்.
ஓகே.
அப்படிங்கிறப்ப அந்த வேகமும் ஜாஸ்தியாயிருதுங்க சார், ஸ்பீடு ஜாஸ்தி. ஏன்னா உடல் உழைப்பு வந்து என்னைக்கு ஆடுகளோட உடல் உழைப்பை கம்மி பண்ணுறோமோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வேலை ஃபாஸ்ட்டாக நடக்கும், வேலைகளும் அதிகமாக நடக்கும் சார்.
Correct correct.
அந்த ஒரு இதுதான் சார். ஆமாங்க.
ஓகே. இப்போ ஆக்சுவலாக எல்லாமே இங்கே தான் மேனுஃபேக்சர்லாம் அதெல்லாம் போயிட்டுருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார். இது ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா க கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துருக்கிற ப்ராடக்ட்டு இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லான்ச் பண்ணி இப்போ போய்க்கிருக்கிற ப்ராடக்ட் தாங்க சார்.
ம் ம் ம்.
இது ஒரு எக்ஸ்கவேட்டர் புறாமே பசங்க பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரைனிங் பண்ணி.
ஓகே. ஓ, இப்போ இவங்க வந்து அசம்பிள் பண்ணுறாங்க சீட்டு.
ஆமாங்க சார், அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க சார்.
ம். ஆக்சுவலாக இதுக்கு எவ்வளோ சார் வாரண்டி தரீங்க?
ஒன் இயர் கொடுக்குறோங்க சார்.
இதோடைய மெயின்டெனன்ஸு இப்போ நான் வந்து ஒரு இப்போ வாங்கிட்டேன் அப்படின்னா இதை நான் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணலாம் ஈஸியாக அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் உங்களுக்கு ஆமாங்க சார். இப்போ நீங்கள் ஒரு தடவை இந்த இந்த இதில் என்ன பார்ட்டுனாங்க, ஒரு ரப்பர் ட்ராக்கு தாங்க சார். ரெண்டு மோட்டார் இருக்குது, அவ்வளோதான்.
ஆமாங்க.
இன்ஜின்லேருந்து பம்ப் இருக்கும், பம்பில் இருந்து வால் பிளாக் போகுது, வால் பிளாக்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ராலிக் சிலிண்டர்களுக்கெல்லாம் போகுதுங்க சார்.
ம் ம் ம்.
அதே இதில் ரெண்டு ஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ட்ராக் வந்துடுது, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருவாங்க சார். அதே மாதிரி யாரும் தெரியாதவங்க, ஒரு எந்த ஒரு நாலேஜ் இல்லாமல் நான் வண்டி ஓட்டுறது கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு வெறும் பத்து நிமிஷத்தில் நான் ஓட்டி பழக்கி விட முடியுங்க சார்.
ஆ கரெக்ட் கரெக்ட். பத்து நிமிஷத்தில்.
பத்து நிமிஷத்தில் ஓட்டி பழக்கி விட்டுற முடியுங்க சார்.
ஓகே.
அவங்களே அங்கே லோடிங் பண்ணுற அளவுக்கு நாங்கள் தயார் பண்ணி தான் சார் கொடுத்துருவோம்.
அப்போ யூசர் ஃப்ரெண்ட்லினுங்க.
கண்டிப்பாக சார்.
சூப்பர்.
ஆமாங்க. யாராக இருந்தாலுமே நீங்கள் வர சொல்லுங்கள்.
இதுக்கு எனி லைசன்ஸு இல்லை வந்து ஏதோ ஒன்று
டேக்ஸ், இன்சூரன்ஸ், எஃப்சி, பெர்மிட் எதுவுமே தேவை கிடையாது. ஓன்லி ஜிஎஸ்டி மட்டும்தான்.
எதுவுமே தேவையில்லை.
நீங்கள் வாங்கிட்டு போகிறப்ப ஜிஎஸ்டி பில்லு மட்டும்தான்.
ஓகே
இதுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குதுங்க சார் நம்ம சைடு.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க சார். பேங்க்கில் நீங்கள்
ஏ எவ்வளோ வரைக்கும் லோன் கிடைக்குங்க நமக்கு?
சார் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேர்த்துக்கும் கொடுத்துட்றாங்க. இல்லை நான் வந்து ட்ராக் ரெக்கார்டு நல்லா இருக்குது, ஏற்கனவே நான் வந்து இப்போ ஃபைனான்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கன்னா உங்கள் ட்ராக் ரெக்கார்டை பார்த்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கொடுத்துருக்காங்க sir.
Seventy five percent.
சில பேர் நைன்ட்டி பர்சன்ட்லாம் வாங்கியிருக்காங்க சார்.
ஓகே.
ஆமாங்க. இது மாதிரி கஸ்டமரை பொறுத்து கண்டிப்பாக லோன் தந்துக்கிருக்காங்க சார்.
அது என்ன காஸ்ட் வருதுங்க இது?
ஆ சார் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிக்ஸ் லேக் ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு அப்படிங்கிற ப்ரைஸில் நம்ம கொடுத்துருவோம் sir.
Six plus G S T.
Six plus G S T இதா ஆ ஆஹா, பெட்ரோல்.
எதுங்க? டீசலு. பெட்ரோல். ஓகே ஓகே
ஆமாங்க. டீசலை பொறுத்தளவுக்கு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வருதுங்க சார்.
ஓகே.
முப்பதனாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிருக்கோங்க சார்.
அப்போ எப்படி இருந்தாலுமே நம்ம ரெக்கார்டு கிளியராக இருந்ததுன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் நம்ம லோன் எடுத்துக்கலாம்.
தாராளமாக எடுத்துக்கலாங்க.
ஓகே, இதுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
கா தாராளமாக கொடுத்துக்குறாங்க, நிறையா வாங்கியிருக்காங்க சார்.
அப்போது பத்து நிமிஷத்தில் நம்ம ஓட்டி பழகவும் முடியும், வண்டியை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகவும் முடியும்.
முடியும், எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன மாதிரியான வண்டினா ஒரு டாடா ஏஸ் இருந்தால் போதுங்க சார்.
சூப்பர். ஆமாம், சின்ன வண்டி தானே இது.
ஆமாம், மூணு அடி ரெண்டு இன்ச்சு தான்.
ஓகே,
ஆமாங்க சார். ஹைட்டும் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். இதை கழட்டோம்னா நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம் சார்.
அதான் கழட்டிக்கலாம்.
நாலு போல்ட்டு கழட்டினா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
அப்படியே கிணத்துக்குள்ளே இறங்கிக்கலாம். சின்ன சின்ன இடத்துகளுக்குள்ளே போய்க்கலாம். வாழைத்தோப்பு, காப்பி எஸ்டேட்டு, ஏலக்காய், டீ எஸ்டேட்டு, இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நுழைஞ்சு போக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜார்க்கண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அது பண்ணி இருக்கிறலாம் கோயிலுக்குள்ளே போகிறது மாதிரிலாம் அங்கே இருக்காங்க சார்.
ஆமாம் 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 ஆமாங்க. ஆ
அது மாதிரி இடத்துகளுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான இடத்துகளுக்கும் இது யூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க சார்.
சூப்பர்.
ஆமாங்க சார். இதில்
எனி ஃபர்தராக வந்து இப்போது சர்வீசஸ் வேணும் எனக்கு ஃப்யூச்சரில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணி கொடுப்பீங்களா?
தாராளமாக பண்ணி கொடுத்துக்கலாம் சார். தாராளமாக பண்ணி கொடுக்குறோம்.
Okay okay okay.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஈவி போட்டுக்கிருக்கோம் சார்.
E V
EV கரெக்டாக ஆறு மணி நேரம் ஓடுறது மாதிரி இப்போ ரெடியாக இருக்குதுங்க சார் நம்மக்கிட்ட Machine.
okay okay. பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் சார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் காமிக்கூட நாங்கள் இதனால போய்கிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு. அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
ஆமாம், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்குறேங்க சார். அடுத்த வீடியோ இதில் பண்ணி தரேங்க சார்.
சூப்பர் சூப்பர். வெயிட் பண்ணிட்டுருக்குறோம் சார்.
ஆமாம் சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா செலவில் நீங்கள் கரண்ட்டு சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறு மணி நேரம் ஓடுற மாதிரி நாங்கள் பண்ணி தரோங்க சார்.
ஆ இருபது ரூபா செலவில் ஆறு மணி நேரம் ஓடுற மாதிரி.
ஆறு மணி நேரம் ஓடுற மாதிரி பண்ணி தரோங்க சார்.
சூப்பர்.
ஆமாங்க சார்.
பட் லான்ச் ஆயிருங்களா? எப்போ லான்ச்சு?
லான்ச் இன்னும் ஒரு மாதம் ஆகும் சார்.
ஒரு மாதம் ஆகும்.
ஆமாம், கண்டிப்பாக அடுத்த மாதத்தில் உங்களுக்கு பண்ணி தரேங்க சார்.
அப்போ கண்டிப்பாக கூப்பிடுங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சூப்பர்.
Okay sir.
இப்போது நம்ம நிறைய பேசிட்டோம் சார், இதை பற்றின விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருப்போம்.
ம் ம்
பட் இது எப்படி ஒர்க் பண்ணுது, என்னென்ன ஒர்க் பண்ணுது, அது கொஞ்சம் லைவாக காட்ட முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக காமிப்பாங்க சார். இது ஆக்சுவலாக சார் எந்த ஒரு தடத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து பாருங்க, நம்ம மண்ணுலேயும் போய்க்கலாம், ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா போய்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரோட்டில் டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ரப்பர்னால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். யாரையும் பார்த்தீங்கன்னா எதுவும் குறையும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இதில் ஒரு இன்னொன்று என்னச்சுங்க, போகிற வழியில் ஏதாவது தடுப்புகள் இருந்துச்சு, ஏதாவது மண்ணுக்கு மேடுகள் இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கெட்டை வச்சாலே நீங்கள் டோசிங் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு அதோட ட்ராக் மூவ்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் பண்ணிக்கிட்டே போயிடுது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கேயும் போகிறது வர்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் தோட்டத்தில் பைப் லைன் வேலைகள் எடுக்கணுமா, இதே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு செப்டி டேங்க் எடுக்கணுமா, நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிட்டு போயிடலாம். இது த்ரீ சிக்ஸ்டி இருக்கிறதுனால சுற்றி சுற்றி அள்ளிப்பட முடியும். நீங்கள் இந்த சைடு அள்ளி இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே டிராக்டருக்கு லோடிங் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு சின்ன சின்ன சந்துகளில் ஓட்டக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு இடமே இடிக்க போகிறீங்க, செவுரு இடிக்க போகிறீங்க, அப்போல்லாம் இது யூஸ் ஆகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பில்லர் குழி எடுக்கிறீங்க சின்ன சின்ன இடத்துகளில், அப்போ இது யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கும்.
ஒரு நாலுக்கு நாலு பாக்ஸு ஒரு அஞ்சு அடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அசால்ட் எடுக்க முடியும். ஏ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் வச்சுருக்க வாடகைக்கு விடுறவங்களோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்களோ பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா பில்லர் கொடி முதற்கொண்டு மட்டும் இல்லாமல் பைப் லைன் ஒர்க்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே பார்த்தீங்கன்னா ஒரு செப்டி டேங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ப்ளஸ் காம்பவுண்ட் சுவர் நீங்கள் எடுக்கணும், அந்த இதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் ஈஸியாக யூஸ் பண்ணிக்க முடியும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது கட்டின பின்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம உள்ளே தள்ளிக்கவும் முடியும், மண்ணை தள்ளிக்கவும் முடியும். நைட் நேரத்தில் யூஸ் பண்ணாலும் நைட் நேரத்துலையும் நம்ம பார்த்தீங்கன்னா சாய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இவ்வளோ தூரம் பார்த்துருப்பீங்க, அது எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுது, எந்தெந்த சர்ஃபேஸில் போகுது. ஏன்னா ஒரு பெரிய மிஷினுக்கும் இந்த சின்ன மிஷினுக்கும் பெரிய மிஷினோட வேலை இது பண்ணுது இல்லைங்களா?
அதே தாங்க. ஆமாங்க.
ஸோ ஆக்சுவலாக இது யார் யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க சார், எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க?
ஆ சார், இது எல்லா வகையான வேலைகள் பார்க்குற ஒரு பத்தாள் செய்யக்கூடிய வேலைகள் எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க சார், இதில் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்க சார்.
Okay okay okay
ஆமாங்க. மண் அள்ளுறதுலேருந்து, குப்பை எடுக்கிறதுலேருந்து, குழி எடுக்கிறதுலேருந்து, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறதுலேருந்து, உப்பளம் உப்பு எடுக்கிற இடங்க, மற்றபடி பார்த்தீங்கன்னா சுரங்கம் தோ சுரங்கம் தோன்ற வேலைகள், ஜல்லி மணல் சப்ளை பண்ணுறவங்க, இவங்க எல்லா பேரையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் அடக்கிடலாம்.
okay
maximum பார்த்தீங்கன்னா கேரளாக்காரவங்க அதிகமாக எடுக்கிறாங்க.
ஓகே.
ஆமாங்க. எங்களுக்கு கேரளாவில் மட்டும் இந்த மாதத்து புக்கிங் மட்டுமே பதிமூணாயிரம் பதிமூணு வந்துருக்குதுங்க சார்.
அடேங்கப்பா.
ஆமாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆ சார் இப்போ அவங்களுக்கு தான் சார் ஒர்க்கே இருக்குது அதிகமாக இருக்குது.
ஓகே, அவங்க என்ன ஒர்க் சார் பண்ணுறாங்க?
இன்றைக்கி ஆட்கள் கூலிங்கிற பார்க்குற அவங்க தான் அதிகமாக கேட்குறாங்க.
Okay,
இன்றைக்கி இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைப் லைன் பைப் லைன் வேலையாக இருந்தாலும் உள்ள வேலை பார்த்துடலாம். அவங்களுக்கு காப்பி டே தேயிலை எஸ்டேட், ரப்பர் எஸ்டேட்டுக்கு அவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுதுங்க சார்.
correct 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 correct.
ஏன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சீசனில் பார்த்திங்கன்னா நிறையா களை முளைச்சிருது, ரொம்ப அதிகமாகிடுது. அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இதை வச்சு தான் அவங்க க்ளீன் பண்ண முடியும்.
அப்படியே ஏன்னா அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது அந்தளவுக்கு. இருபதுங்களா?
ஆனால் இருபது அட்டாச்மெண்ட் இருக்குதுங்க சார்.
இருபது அட்டாச்மெண்ட்ஸுங்களா? இருபது அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது.
ஆமாங்க.
எந்தெந்த இப்போது நம்ம ஊர் ஓகேங்க, தமிழ்நாடு ஓகே, வேறு மாநிலத்துக்கு எதாவது கொடுத்துருக்கீங்களா?
கண்டிப்பாக சார். கர்நாடகாவுக்கு ரெண்டு வண்டி.
கர்நாடகா.
ஆமாங்க.
Okay okay okay
Karnataka இப்போ ரெண்டு வண்டி இன்னைக்கு புக் ஆகிருக்கிறது. ஆந்திராவுக்கு ரெண்டு வண்டி புக் ஆகிருக்குதுங்க சார்.
okay.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுக்கு புக் ஆகிருக்குதுங்க சார்.
அந்தளவுக்கு தேவைகள் அதிகமாக இருக்குது, இந்த மிஷினோட தேவைகள் அதிகமாக இருக்குது.
ஆமாம், தேவைகள் அதிகமாக. கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
இன்னொரு விஷயம் சார், அதாவது கேட்க சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆறு லட்ச ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு சொன்னீங்க, ஏதோ எங்களுக்காக ஒரு நெகோஷியேட் பண்ணி தருவீங்களா அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும்.
ஆ சார். ஆ சார், நீங்கள் அதை இம்போர்ட் பண்ணுற மிஷினுக்காரவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களால இது பண்ண முடியுங்க சார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்பத்தியாளர்கிட்ட, ஒரு இந்திய உற்பத்தியாளர்கிட்ட எப்போ போய் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள் மடங்கு ரேட்டில் நாங்கள் வாங்கி கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆமாங்க குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா அவங்களோட குவாலிட்டி சைனா மார்க்கெட்டோ வெளியில் இருக்க மார்க்கெட்டோ பார்த்தீங்கன்னா சீப்பாக இருக்க மார்க்கெட்டு.
ஆமாம், ஏன்னா ஒவ்வொன்றும் அந்த குவாலிட்டி வைஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஆ
நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மார்க்கெட்டு.
ம் ம்
அந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பே ஸ்பேர் எடுத்து நம்ம செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த ரேஞ்ச் கொடுக்க முடியுங்க சார். மற்றவங்க பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணுறவங்க கூட அதிக லாபத்துக்கு கொடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸை ஈக்குவல் பண்ணி நம்ம நம்ம ஃபீல்டில் நம்ம இந்தியா மார்க்கெட்டில் இருக்க சந்தைக்கு தகுந்தாப்புல நம்ம கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது சார்.
ஓகே ஓகே. ரைட், இதுதான் விஷயம்.
அதான் சார்.
ஃபர்தராக உங்களுக்கு வந்து இதை பற்றின இன்னொரு மோர் ஓவர் டீ டீட்டெயில்ஸ் ஆகட்டும் சரி, மோர் ஓவர் வீடியோஸ் வேணாலும் சரி, சாரோட நம்பர் கீழே கொடுக்குறேன். அவங்களுடைய சேனல் இருக்குது, போய் வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நம்ம அடிக்கடி வந்துட்டு அப்டேட்ஸ் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. சாரோட சேனல் அடிக்கடி அப்டேட்ஸ் இருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், எப்படி என்ன நேரில் வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பத்து நிமிஷத்தில் ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து பார்க்கும்போது ஒருத்தர் ஏறினார், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னாரு, கற்றுக்கிட்டாரு. அந்த மண்ணை எடுத்து போடுறாரு, திருப்புறாரு, வைக்கிறாரு, பத்து நிமிஷத்தில் கற்றுக்கிட்டாரு. ஈஸியான ஒரு வேலை
சார். உங்களுக்கு சாம்பிளுக்கு உங்களுக்கு நான் பழக்கி வர்றேன் இப்போ பத்து நிமிஷத்தில்.
அப்படின்றீங்களா?
ஆமாங்க, உங்களுக்கு ஒன்றும் கண்டிப்பாக பார்ப்போம் சார்.
ஓகே, பார்த்துடலாங்களா?
இருங்க இருங்க,
ஓகே. ஓ, இது ஃப்ரண்ட்டு.
நான் சொல்கிறத மட்டும் ஒரு நிமிஷத்தில் செஞ்சீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் பழக்கி விட்டுருவேன் நான்.
ஆ ஓகே,
ரைட்டுங்களா? இதுதான் சார். இந்த லிவர் மட்டும் யூஸ் பண்ண போகிறீங்க. இந்த யூஸ் இந்த லிவர் யூஸ் பண்ணுறது கிடையாது.
இந்த லிவர் மட்டும்தான்.
இந்த இதை மேலே பேனா பேனா operate பண்ணுறது மாதிரி நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான்.
Okay okay okay.
பாருங்கள், bucket close, bucket open, bucket close.
Bucket open. Oh, left right, left bucket close, right bucket open.
ஆமாங்க ஆமாங்க. நம்மளை விட்டு வெளியே தள்ளணும்னா வெளியே போக போகுது, உள்ளே எழுதிங்கன்னா உள்ளே வரப்போகுது, அவ்வளோதான். பக்கெட் open பண்ணுங்க.
Okay okay,
Open, close,
close.
open, ஓப்பன் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க,
அவ்வளோதானா? ஓகே,
ஓப்பன் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, நல்லா க்ளோஸ் பண்ணுங்க. ஆ ஓப்பன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கிட்டாங்களா?
அவ்வளோதான்.
இப்போ பாருங்க, இதே இது இது பூமு.
ஆமாம் சார். ஓகே.
பூமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் கிளச்சை விடுறது மாதிரி மெதுவாக விட்டு மெதுவாக தூக்குறோம்.
ஓ,
ரைட்டுங்களா? ஆ ரைட்டுங்களா? பூம் டவுன் பண்ணுங்க, டவுன்,
டவுன்,
up,
அவ்வளோதான்.
boom down, boom up,
Okay.
boom down. Ah bucket close, லைட்டா அப்படி, அவ்வளோதான். ஆ close, ah boom up, bucket open,
ஓ, என்ன சார் அவ்வளோதானா?
அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். டவுன் பண்ணுங்க. ஆ பக்கெட் க்ளோஸ் பண்ணுங்க.
போட்டாச்சு, பக்கெட்டு க்ளோஸ்.
கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி
ஓகே,
ஆ அப் பண்ணுங்க. பக்கெட் ஓப்பன் பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க, பக்கெட் க்ளோஸ் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணிடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க.
ஆ அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். அப் பண்ணுங்க, அப்படியே இருங்க. இங்கே பாருங்க, ரைட்டு, இது லெஃப்ட்டு.
ஓ, நம்மளே ரொட்டேட் ஆகிறோம்.
ஆமாங்க, அப்படியே வாங்க, ரைட்டில் வாங்க, சுற்றி வாங்க, சுற்றி வாங்க.
ஓ,
ஓப்பன் பண்ணுங்க பக்கெட், பக்கெட் ஓப்பன் பண்ணுங்க, வாங்க. ஆ ஆ சுத்துங்க.
இப்போ ரெண்டு கையிலே வச்சு ஆப்ரேட் பண்ணுங்க. சுற்றி வாங்க, சுற்றி வாங்க, சுற்றிக்கிட்டே இருங்க.
சார் வேற லெவலு.
சூப்பரா.
சூப்பர் சார், என்ன சார் பரவாயில்லையே.
இங்கே பாருங்க, வேற ஒன்றும் இல்லை. இதை முன்னாடி அது அந்த லிவரு, இது இந்த லிவரு, இந்த ட்ராக்குக்கு.
Okay okay okay.
பின்னாடி வாங்க
ஓ
சார். நீங்கள் நான் கரெக்டாக ரெண்டரை வயசு என் பையன் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஆனால் அது மாதிரி செய்யக்கூடாது, ஆனால் க கற்றுக் கொடுத்துருக்கேன்.
இங்க பாருங்க.
அதே மாதிரி பத்து வயசுக்கு மேலே இருக்க யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதை ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். ஆப்ரேட் பண்ணுங்க. இதை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டு மாதிரி போட்டுக்கிறோம், அவ்வளோதான். பக்கெட்டை அவ்வளோதான்.
ஓகே.
இன்னும் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.